சர்வதேச சிறுவர்கள் தினம் மற்றும் முதியோர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. உலகை வழிநடத்த அன்பால் போஷியுங்கள் என்ற கருப்பொருளின் கீழ் இன்று சர்வதேச சிறுவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அதே போன்று தலைமுறை ஒன்றை உருவாக்கிய தலைமுறையை பாதுகாப்போம் என்ற கருப்பொருளின் கீழ் சர்வதேச முதியோர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இன்றைய நாளில் முதியோர் மற்றும் சிறுவர்கள் தொடர்பில் இலங்கையில் பேசுபொருளுக்குள்ளான இருவேறு விடயங்கள் தொடர்பில் ஆராய்வோம். நூற்று பத்து வயதில் வாழும் முதியவர் ஒருவர் மிக வயதான மனிதராக இலங்கையில் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். ஹரந்தனியாவைச் சேர்ந்த நூற்று பத்து வயதான போலந்த ஹகுரு மெனியலின் என்ற விவசாயி ஒருவரே இலங்கையில் வாழும் மிக வயதான மனிதராக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். போலந்த ககுரு மெனியலின் என்ற நபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் நான்காம் திகதி பிறந்தவர். அவர் தனது வாழ்நாளில் விவசாயம், கருவா பயிற்சியை மற்றும் கிராம சமூக பணிகளுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவராக வாழ்ந்து வருகிறார். ஐந்தாம் வகுப்பு வரை கல்வி கற்றிருப்பதால் இன்னும் படிக்கவும் எழுதவும் கூடியவராக இருப்பதுடன் வயதான போதிலும் மெனியேல் நல்ல ஆரோக்கியத்துடன் தன் அன்றாட கருமங்களை ஆற்றுகிறார். அவரது நீண்ட ஆயுளுக்கு ஒரு எளிய வாழ்க்கை முறை மற்றும் நச்சுக்கள் இல்லாத உணவு முறையே காரணம் என அவரது குடும்பம் தெரிவிக்கிறது. எழுபத்தைந்து வயது வரை கிராம பிரித் விழாக்களில் கலந்து கொண்ட அவர் மத நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்பவராக உள்ளூரில் அறியப்படுகிறார். மெனியேல் ஒன்பது பிள்ளைகளுக்கு தந்தையாவார். அரசாங்கத்தின் நூற்றாண்டு உதவித்தொகையை பெற்ற மெனியேல் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலான நினைவுகளையும் மரபுகளையும் சுமந்து செல்லும் காலி மாவட்டத்தின் பாரம்பரியத்தின் பெருமை மிக்க அடையாளமாக கருதப்படுகிறார். இதனை உறுதிப்படுத்திய பின்னரே முதியோருக்கான தேசிய செயலகம் அவரது வாழ்நிலை சாதனையை முறியடித்தமைக்காக இந்த அங்கீகாரத்தை வழங்கியுள்ளது. அதிக வயதான மனிதராக இவர் அங்கீகரிக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது சமூக வலைத்தளங்களில் இவர் பரவலாக பேசப்படும் ஒருவராக காணப்படுகின்றார். நூற்று பத்து வயதில் அவரது சாதனையை யாரெல்லாம் முறியடித்துள்ளீர்கள்? அவரை போன்று இந்த வயதிலும் மகிழ்வுடன் வாழ முடியுமா என்றவாறான வியத்தகு கருத்துக்களை பலர் தமது சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். இவ்வாறாக பாரம்பரிய சூழலில் செழிப்புடன் வாழ்ந்து வரும் மெனியேலின் வாழ்க்கை முறையிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட வாழ்க்கை சூழலில் ஒரு எதிர்கால சமூகத்தின் வாழ்க்கையானது கேள்விக்குறிக்குள்ளாகியுள்ளதாக சிறைச்சாலை தலைமையகம் சிறுவர்கள் தொடர்பில் ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து கடந்த ஒன்பது மாத காலப்பகுதிக்குள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் வைக்கப்பட்டுள்ள பெண் கைதிகளுடன் நாற்பத்தி ஏழு சிறுவர்கள் சிறையில் உள்ளதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த தகவலை சிறைச்சாலை தலைமையகம் வெளியிட்டுள்ளது. இருபது ஆண் குழந்தைகளும் இருபத்தேழு பெண் குழந்தைகளுமே இவ்வாறு பெண் கைதிகளுடன் சிறைச்சாலையில் உள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் இருபத்தேழாம் திகதி வரையிலான ஒன்பது மாத காலப்பகுதிக்குள் ஆயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருநூற்று இருபத்தொன்பது பெண்கள் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டு சிறை தண்டனை பெற்ற கைதிகளாவர். ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் ஜூலை மாதம் முப்பத்தோராம் திகதி வரையிலான ஏழு மாத காலப்பகுதிக்குள் நூற்று எண்பத்தி நான்கு பெண்கள் போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் எழுபத்தைந்து பெண்கள் ஐஸ் போதைப்பொருள் தொடர்பிலும், தொன்னூற்றி ஏழு பெண்கள் ஹெரோயின் போதைப்பொருள் தொடர்பிலும், எட்டு பெண்கள் கஞ்சா போதைப்பொருள் தொடர்பிலும், ஒரு பெண் ஓபியம் குற்றத்திற்காகவும், மூன்று பெண்கள் பிற போதைப் பொருட்களுக்காகவும் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பல்வேறு குற்றங்களுக்காக எண்ணூற்று எண்பத்தைந்து பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். அவர்களில் முன்னூற்று அறுபத்தொன்பது பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டனர். அதில் நூற்று முப்பத்தெட்டு பேர் ஐஸ் போதைப்பொருள் குற்றங்களுக்காகவும், நூற்று தொன்னூற்றி ஒன்பது பேர் ஹெரோயினுக்காகவும், பதினேழு பேர் கஞ்சா குற்றங்களுக்காகவும், பதினான்கு பேர் பிற போதைப்பொருள் குற்றங்களுக்காகவும் சிறையில் அடைக்கப்பட்டனர். கடந்த ஆண்டில் மாத்திரம் அறுநூற்று ஐம்பத்தைந்து திருமணமான பெண்கள் பல்வேறு குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டதுடன் அதில் இருநூற்று எழுபத்தெட்டு பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இது தவிர கடந்த ஆண்டில் திருமணமாகாத பெண்கள் தொன்னூற்றி எட்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்டதுடன் அதில் அறுபத்தைந்து பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காகவும் சிறையில் அடைக்கப்பட்டனர். கடந்த ஆண்டு புள்ளி விவரங்களின்படி அரசாங்கம் ஒவ்வொரு கைதிக்கும் ஒரு நாளைக்கு ஆயிரத்து நானூற்று பதினோரு ரூபாவும் ஆண்டுக்கு ஒவ்வொரு கைதிக்கும் ஐந்து லட்சத்து பதினாறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாய் செலவிடுகிறது. எல்லாவற்றையும் விட சிறுவர்கள் பெறுமதியானவர்கள். அவர்கள் முதலில் எண்ணங்களால் சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற குறிக்கோளின் அடிப்படையில் இன்றைய இளம் தலைமுறைகளை பாதுகாப்பது என்பது நம் ஒவ்வொருவரினதும் தலையாய கடமையாகும். நம் நாட்டில் இன்று போதைப் பொருள் வர்த்தகம் என்பது தலை தூக்கி காணப்படுகின்ற நிலையில் பாடசாலை மாணவர்களை மையப்படுத்தி அதிகளவில் விற்பனை செய்யப்படுகின்றமையானது இலங்கையின் கல்வி மற்றும் வளர்ந்து வரும் சமூக கட்டமைப்பின் பின்புலத்தினை முற்றிலும் உடைப்பதற்கான செயற்பாடாகவே பார்க்க முடிகின்றது.
சுயலாப நிகழ்ச்சி நிரல்களுக்குள் அடங்கும் இந்த போதைப் பொருளிற்கு பின்னால் அரசியல் செல்வாக்குகளும் காணப்படுகின்றமையினை போலீசாரின் தீவிர விசாரணைகளில் அறிய முடிகிறது. கலாச்சார சீரழிவுகளுக்குள்ளும் போதைப் பொருள் கலாச்சாரத்திற்குள்ளும் எதிர்மறை சிந்தனையால் உள ரீதியாக பாதிப்புக்குள்ளாகும் இன்றைய சிறுவர்களின் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகும். இந்த நவீன யுகத்தில் சிறகடிக்கும் சிட்டுக்களாகிய சிறுவர்களின் தொலைதூர பயணத்தில் தடையாகும் அனைத்து சக்திகளையும் தவிடுபொடியாக்கி உடைத்தெறிய நாம் இலங்கையர்களாய் ஒன்றுபட்டு வழியமைப்போம். நாட்டின் சிறார்களே நம் நாட்டின் எதிர்காலம்.